ஹாய் ஆல், இது ஜெனியின் உலகம். இது ஒரு வெனஸ்டே விலாகு. வெனஸ்டே காலையில் நான் ஸ்கூலுக்கு எப்படி ரெடியானேன், என்னென்ன குக்கிங் பண்ணினேன் அப்படிங்கிறத பற்றி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு 6 மணிக்கு வெளியே வந்து பார்த்தா, நேற்று நான் பூ பறிக்கவே இல்லை. அந்த பூவெல்லாம் அப்படியே மலர்ந்து இருந்துச்சு. அப்படியே ஒரு ரோஸ் பறிச்சுட்டு வந்து நம்ம மாதாவுக்கு வச்சுட்டு அடுத்து கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். அதுக்கு முன்னாடியே நான் இன்னைக்கு சாம்பார் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு பிளான் பண்ணியிருந்தேன். பருப்பு எடுத்து ஊற வச்சுட்டு அரிசி எடுத்து வச்சுட்டு பருப்பு அரிசி அந்த இதெல்லாம் கழுவுன தண்ணியை நம்ம செடிகளுக்கு ஊற்றிடலான்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் வந்து ஊற்றி வச்சிருவேன். அதுக்கப்புறம் கொண்டு போய் அதை செடிகளுக்கு ஊற்றிடுவேன். அடுத்து நேற்று மாவு ஆட்டியிருந்தோம் அப்படின்னா, நான் வந்து ரொம்ப நாளாகவே கிரைண்டரில் ஆட்டுறதில்ல, கடையில் கொடுத்து ஆட்டிட்டு அதை வந்து நல்லா உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டா காலையில் நமக்கு நல்லா இட்லிக்கு வந்து மாவு புளிச்சிரும். இது என்ன அப்படின்னு சொன்னால், என்னோட கசின் வந்து ஒரு மாவு மில்லு வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட தான் நான் எப்பயுமே வந்து எண்ணெய், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நான் வந்து வாங்குவேன். சூப்பராக இருக்கும் எண்ணெய் எல்லாம் அங்கேயே ஆட்டி தரது செக்கெண்ணெய். அதனால் ரெகுலராக நான் வந்து வாங்கிக்கிறேன். நான் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறது ரீஃபண்ட் ஆயில். இது வந்து பொரிக்கிறதுக்கு மட்டும் நான் யூஸ் பண்ணிக்குவேன். அதை வந்து ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுக்குவேன். இது நல்லெண்ணெய், கடலெண்ணெய் ரெண்டுமே வந்து மாற்றி மாற்றி புளிக்குழம்பு, மீன் குழம்பு, அதுக்கப்புறம் பொடி, இட்லி பொடி அந்த மாதிரி இதுக்கு தாளிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் நல்லெண்ணெய் வச்சுக்குவேன். மற்ற குழம்புக்கு எல்லாத்துக்குமே வந்து கடலெண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். எங்கள் ஊரில் ஒரு 6 மணிக்கு 6:30க்கு மேலே தான் வந்து காய் கடை ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த டைமில் போனால் நம்ம ஃப்ரெஷ்ஷான காய்ங்க எல்லாமே வாங்கிக்கலாம். இன்னைக்கு வந்து போயிட்டு ஒரு முள்ளங்கி, சாம்பாருக்கு முள்ளங்கியும் மணத்தக்காளி கீரை வாங்கிட்டு, அதுக்கப்புறம் நேத்தே வந்து நான் அவரைக்காய் பொரியல் தான் செஞ்சேன். சரி இன்னைக்கும் வந்து அவரைக்காவே வாங்கிட்டு வந்தாச்சு, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காயில வந்து இன்னைக்கு பொரியல் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு இது 2 நாளா 3 நாளாவே வந்து டேபிள் மேலேயே இருக்குது. சரி இன்னைக்கு எடுத்து நம்ம ஜூஸ் போடல அப்படின்னா அது கண்டிப்பா அழுவி போயிடும். அதனால இன்னைக்கு எடுத்து மாதுளம்பழம் ஜூஸும் என் பையனுக்கு சாத்துக்குடி ஜூஸும் போட்டாச்சு. அடுத்து இன்னைக்கு நான் என்ன பண்ணனேன் அப்படின்னு சொன்னா, ரொம்ப ரொம்ப அப்படின்னா ரொம்ப தண்ணியாட்ட குழம்பு ஏன் வந்துருச்சு அப்படின்னா, இன்னைக்கு நான் ஒரு வேலை பண்ணிட்டேன். அளவுக்கு அதிகமா உப்பை எடுத்து போட்டுட்டேன். அப்படின்னா நம்ம அவசரமா வேலை செய்வோம்ல, அந்த இதுல நான் உப்பு போட்டதே நான் மறந்துட்டு நான் பாட்டுக்கு அதிகமா உப்பு போட்டுட்டேன். சரி நான் அதை மேஜிக் பண்ணி அதை இதை பண்ணி அந்த குழம்ப வந்து கொஞ்சம் கெட்டியாக்கிறதுக்குள்ள படாத பாடுபட்டுட்டேன். நான் என்ன பண்ணேன்னா, அரிசி மாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் எடுத்து தண்ணியில் கலந்து அதை கரைச்சி ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லித்தூள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டு அதெல்லாம் கலந்து எப்படியோ ஒன்று இன்னைக்கு இவ்வளோ குழம்பு வச்சு முடிச்சாச்சு. ஆனால் டேஸ்ட் வைஸ் வந்து ஒன்றும் தெரியல, சாம்பார் மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலையில் இட்லி ஊற்றியாச்சு. காலையில் எத்தனை இட்லி ஊற்றினேன்னா, இந்த தட்டில் வந்து ஒரு 7 இட்லி ஊற்றலாம். அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்க தட்டில் ஒரு 3 இட்லி, 10 மட்டும்தான் ஊற்றினேன். ஏன்னா நாங்கள் 3 பேர் தானே, அதனால் 10 இட்லி போதும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி காலையில் நேரத்தில் நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பிளான் பண்ணி வச்சுக்கிட்டு எந்த ஒர்க்கும் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் சீக்கிரமாக மடமடன்னு பண்ணிடலாம். இன்றைக்கி நான் கொஞ்சம் சீக்கிரமாகவே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா நேற்று நைட்டே பிளான் பண்ணி வச்சதுனால அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எல்லா நாளுமே இப்படியே சீக்கிரமாக செய்வேன்லாம் சொல்ல முடியாது. ஒவ்வொரு நாள் ரொம்ப சோம்பேறியாக இருந்துட்டு லேட்டாக ஏதாவது ஒன்று பண்ணிட்டு அப்படி போகிற நாட்களும் இருக்குது. இன்றைக்கி என்ன மெனு அப்படின்னா சாம்பார், இட்லி, மதியத்துக்கு சாதமும் வெண்டைக்காய் பொரியலும் மோர், அதுக்கப்புறம் ஜூஸ் தான். இன்னைக்கு வந்து மாதுளம் ஜூஸும் சாத்துக்குடி ஜூஸும். அவ்வளோதான் என்னோட குக்கிங் விலாகு. ஒரு நாள் நான் என்ன செஞ்சேன், குக்கிங் பண்ணினேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.